சுவாமி Chidbhavananda மகாராஜ் அவர்களுக்கு மிகவும் பிரியமான இந்த வேத பிரார்த்தனையுடைய பொருள் என்ன என்று பார்ப்போம். தேஜோசி, நீ தேஜஸாக இருக்கின்றாய். தேஜோசி அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ தேஜஸாய் இருக்கின்றாய். யாரை சொல்கிறது? இறைவனை பார்த்து சொல்கிறோம். இறைவா, நீ பொலிவு மிக்கவனாக, ஒளி வடிவினனாக, தேஜஸ் வடிவினனாக இருக்கின்றாய். தேஜஸ்னா ஒளி. சில பேரை பார்த்தாலே முகம் அப்படி தேஜஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். தேஜஸாக இருக்குன்னா எப்படி? நல்லா சோப் போட்டு முகம் கழுவி பொட்டெல்லாம் வச்சுட்டு பளிச்சுன்னு வந்து நின்னா மட்டும் தேஜஸ் வந்துடாது. அவர்களுடைய பண்பும் அதில் தெரியும். தேஜஸாக நீ இருக்கின்றாய். இந்த தேஜஸ்ங்கிற சொல்லுக்கு இன்னொரு அர்த்தமும் உண்டு. ஆற்றல், எதிரிகளை பயமுறுத்துகின்ற ஆற்றல். அப்படி கம்பீரமாக வந்து நின்றாலே எதிரிகள்லாம் கொஞ்சம் அப்படி நடுங்கி போயிடுவாங்களாம். ராமானுஜருக்கும் அத்வைத்தி ஒருவருக்கும் வாக்குவாதம் வருது. எது குறித்து? விசிஷ்டாத்வைத்தம் பெரியதா, அத்வைத்தம் சரியானதா அப்படின்னு வாக்குவாதம் பல நாட்கள் தொடர்ந்து நடக்கிறது. இதில் யார் ஜெயிச்சான்னு சொல்லவே முடியல. ரெண்டு பேரும் சரி சமமாக கருத்துக்களை எடுத்து முன்வைக்கிறார்கள். சாஸ்திரத்தில் சொல்லி இருக்கிறபடி ஒரு முடிவுக்கே வர முடியல. அப்போது ராமானுஜருக்கு ரொம்ப வருத்தமாயிடுது. இன்னைக்கு அவர் சொல்கிறார், 17 17 நாள் ஆயிடுச்சு, இன்னமும் ஒரு முடிவுக்கு வரலை. எனக்கு நாராயணனே பரதெய்வம், எல்லாவற்றிலும் மேலானவன் என்று நிரூபிக்க முடியலையே, என்கிட்ட என்ன குறை இருக்குது பகவானே என்று மனமுருகி கசிந்து பிரார்த்தனை பண்ணுறார் அன்னைக்கு ராத்திரி. அப்போ பகவான் சொல்ல, நீ பயப்படாதே, நாளைக்கு நாம் அதை பார்த்துடலாம், நான் உன் கூட இருக்கேன் அப்படிங்கிறார். சரின்ட்டு இவர் போகிறார் பாருங்க. மறுநாள் இவர் சபையில் இவர் நுழைஞ்சதை பார்த்த உடனே அந்த அத்வைத்திக்கு அப்படியே பயமாயிட்டான். இவர் ஒரு முடிவோடு தான் வந்திருக்கார், இன்னைக்கு ஜெயிக்காம விட மாட்டார்னு சொல்லி வாக்குவாதம் ஆரம்பிக்க முன்னாடியே காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து, உங்கள் கொள்கையை நான் ஏற்றுக்கிறேன், நான் உங்கள் சிஷியன் ஆயிடுறேன்ட்டு. அதான் தேஜஸ். தேஜோசி தேஜோமயி தேஹி, தேஜோமயி தேஹி. இது ஒன்று ஒன்று அப்படி சொல்ல, நீ தேஜஸாக இருக்கிறாய், எனக்கு தேஜஸை நல்கு. நீ வீரியமாக இருக்கிறாய், எனக்கு வீரியத்தை கொடு. நீ பலமாக இருக்கிறாய், எனக்கு பலத்தினை அளிப்பாயாக. அப்போ கடவுள் அப்படி இருக்கான்னு சொன்னால் என்ன பிரயோஜனம்? நீ எப்படி இருக்க? அப்பாவை போல பிள்ளைங்கிற மாதிரி கடவுளை போல அவரை வழிபடுகிற பக்தனும் இருக்கணும். உண்மையான பக்தியோடு வழிபட்டால் பக்தனுக்கு கடவுளுடைய தன்மைகள் வந்திருக்கணும். இது என்னது இப்படி சொல்றீங்க, நம்ம கடவுளை ஆக முடியுமா அப்படின்னு?
நீ இனிமே ஆகிறது இல்லை, நீ ஏற்கனவே அதுதான், அதை மறந்து இருக்க, அதனால் இப்போதைக்கு நீ வந்து கடவுளை மாதிரி இருக்கணும்னு சொல்கிறேன், உண்மையிலே நீதாயா அந்த கடவுள் அப்படின்னு கொண்டு போயிடுவாங்க அவங்க. அதனால வீரியமசி வீரியம் மயி தேகி. வீரியம் அப்படின்னா எதிராளியை கண்டு பயப்படாமல் அவனை தாக்குவதற்கு உடம்புலையும் மனசுலையும் இருக்கக்கூடிய வலிமை, அதான் வீரியம். மருந்து காலாவதி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலகட்டம் முடிஞ்சு போய் எக்ஸ்பைரி டேட் வந்துடுச்சு, அது டாண்டிடுச்சுன்னா அது ஒரு மாதிரி அந்த வாசனை, அதில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சுறுசுறுன்னு இருக்கிறது, காரமாக இருக்கிற தன்மையெல்லாம் குறைஞ்சி போயிடும். வீரியம் குறைஞ்சி போச்சு மருந்துலன்னு சொல்கிறோம். அந்த வீரியம்ங்கிறது வலிமை. நீ வலிமை வடிவினனாக இருக்கிறாய், இறைவா எனக்கும் அந்த வலிமையை கொடு. ஏன்னா வலிவு படைத்ததே வாழ்வுக்குரியது. அப்போ நமக்கு வலிவு வேணும், போராடணும், பல எதிர்மறையான சூழ்நிலைகளை எதிர்த்து நாம் போராட வேண்டி இருக்கும். அதனால எனக்கும் வலிமையை கொடு. பலமசி பலம் மயி தேகி. சரி, வீரியம்னா என்ன, பலம்னா என்னன்னா, வீரியம் என்பது மனசுல உணரப்படுகிற தைரியம், பலம் என்பது உடலில் இருக்கிற வலிமை. மனசுல தைரியமா இருக்கேன், ஆனால் எனக்கு உடம்பால் இந்த கத்தியெல்லாம் தூக்க முடியலன்னா அந்த காலத்தில் எப்படி சண்டை போட்டிருப்பாங்க. இன்றைக்கும் நம்முடைய வீரர்களெல்லாம் போர்க்களத்தில் அவர்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த துப்பாக்கி, சில ஆயுதங்கள், குளிரை தாங்குவதற்காக போட்டிருக்கிற உடை, அந்த கால் போட்டிருக்கிற ஷூ, இதெல்லாமே ஒரு 20 கிலோ வெயிட்டுக்கு வந்துடும். அதையும் சுமந்துக்கணும், தன்னுடைய உடம்பு வந்து அதையும் சுமந்துக்கிட்டு எதிரியை பார்த்து அழிக்கணும் உரிய நேரத்தில். எப்படி இருக்கும்? அப்போது அதுக்கு உடல்லையும் ஒரு வலிமை வேண்டும். பலம், நீ பலமே வடிவெடுத்தவனாக இருக்கின்றாய், எனக்கும் பலத்தை கொடு. ஓஜோசி ஓஜோமயி தேகி. ஓஜஸ் அப்படின்னா தேஜஸ்னா முகத்தில் தெரியும் பொலிவு, ஓஜஸ் அப்படின்னா இதயத்தில் இருக்கக்கூடிய வலிமை. அது என்ன அப்படின்னா ஆன்ம பலம் அப்படின்னு சொல்லலாம். ஓஜஸ் என்பது ஆன்ம பலம். ஒழுக்கமும் தெய்வ பக்தியும் யாரிடம் இருக்கிறதோ அவனுக்கு ஓஜஸ் உள்ளத்தில் இருக்கும் அந்த வலிமை. அந்த ஓஜஸ் தான் முகத்தில் தேஜஸாக வெளிப்படுகிறது. அதனால் ஓஜஸாக இருக்கிறாய், எனக்கு ஓஜஸை கொடு. மன்யுரசி மன்யும்மை தேகி. மன்யுகு அப்படின்னா கோபம், அறச்சீற்றம்.
அப்படின்னு என்ன? ஒரு தப்பு நடந்தால் அதை சகிச்சுக்க முடியாது. ஒரு நல்ல க்ஷத்ரியனுக்கு அப்படித்தான் இருக்கும். தப்பை கண்டா அங்கேயே கண்டிப்பான். அதனால தனக்கு என்ன ஆபத்து வரும்னு பயந்துக்க மாட்டான். தர்மத்துக்கு நான் ஆதரவாக பேசி ஆகணும், அதர்மத்தை எதிர்த்தாகணும் என்கிற ஒரு துணிவு அவன்கிட்ட இருக்கும். அதைத்தான் அறச்சீற்றம்னு சொல்கிறோம். நீ அந்த அறச்சீற்றமே வடிவெடுத்தவனாக இருக்கிறாய், அந்த அறச்சீற்றத்தை எனக்கு கொடு. முதல்ல அந்த அறச்சீற்றத்தை யார்கிட்ட பிரயோகிக்கணும்னா, யார் எதிராளி அப்படின்னு பார்த்துட்ருக்காத, உன்கிட்டயே பிரயோகி. உன்கிட்ட லட்சியத்தை அடைவதற்கான வேகம் பத்தலையா, தமோ குணம் இருக்கா, சி என்ன நீ இப்படி இருக்க என்று உன்னை நீயே கோபிச்சுக்கோ. உன்கிட்ட இருக்கக்கூடிய கீழ்மைகளை நினச்சி நீ கோபம் கொள். அப்புறம் வெளியுலகத்துக்கு போகலாம். அப்போ உன்னிடம் இருக்கக்கூடிய கீழ்மைகளை வென்றால் உன்னுடைய கோபத்திற்கு பெரிய பலம் இருக்கும். இந்த மன்யுங்கிற வார்த்தையை வச்சுதான் அபிமன்யு, அவனுக்கு அந்த அறச்சீற்றம் ரொம்ப இருக்குமா, அப்படி பேர் வச்சாங்க. சரி, கோவப்பட்டுட்டே இருக்க முடியுமா? இது நியாயமான கோபந்தான், தப்பைத்தான் கண்டிக்கிறேன், தட்டி கேட்குறேன் அப்படின்னா எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டுட்டே இருந்தா அது நம்மிடம் இருக்கக்கூடிய ஆற்றலை எல்லாம், உடல் ஆற்றல், மன அமைதி எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துரும். இந்த ஸ்பாஞ்சு இருக்கும் பாருங்கள், ஸ்பாஞ்சு வந்து இப்போ தரையில் கொட்டின தண்ணியில் ஸ்பாஞ்சை வச்சா அப்படியே சுருன்னு போயிடும். கொஞ்ச நேரத்தில் பார்த்தா தண்ணியே இருக்காது தரையில், எல்லாம் ஸ்பாஞ்சுக்குள்ளே அந்த பஞ்சு மாதிரி இருக்கே அது உறிஞ்சிடும். அது மாதிரி கோபம் நம்முடைய ஆற்றலை உறிஞ்சி விடும். அதனால் எப்போ பார்த்தாலும் ஒருத்தன் கோவப்பட்டு கொண்டு இருக்க முடியாது. அப்புறம் நரம்புகள்லாம் பலவீனப்பட்டு போயிடும். அப்போ என்ன செய்யணும்? சஹோசி சஹோமயி தேஹி, நீ சகிப்புத்தன்மையே வடிவெடுத்தவனாக இருக்கின்றாய். இது பிரம்ம தேஜஸ். க்ஷத்ரியனின் சிறப்பு அதர்மத்தை கண்டு சீற்றம். பிராமணன்கிறது ஜாதியை சொல்லலை, பண்பில். பிராமணனின், சந்நியாசியின், பக்தனின், சாதுவின், ஒரு மகாத்மாவின் சிறப்பு என்ன? சகோசி, சகிப்புத்தன்மையே வடிவெடுத்தவனாக இருக்கின்றாய். அந்த சகிப்புத்தன்மையை எனக்கும் கொடு. இந்த அருமையான பிரார்த்தனையை நம்முடைய சுவாமிஜி அவர்கள் நாம் சொல்ல வேண்டும் என்று மாணவர்களுக்கே கற்றுக் கொடுத்தார்கள். அந்த மந்திரத்தை இப்பொழுது மீண்டும் ஒரு முறை சொல்ல சொல்ல எல்லோரும் திருப்பிச் சொல்லுங்கள். தேஜோசி தேஜோமயி தேஹி. வீரியமசி வீரியம் மயி தேஹி.
பலமசி பலம் மயி தேஹி. ஓஜோசி ஓஜோ மயி தேஹி. மன்யுரசி மன்யும் மயி தேஹி. சஹோசி சஹோ மயி தேஹி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.